ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் ஜெயம் மைதிலி ஜோதிடர். இப்போ அந்த தன்னாசியப்பர் கோவில்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் வரலாம்னா, லக்னத்துல சனி இருக்கிறவங்க, சனி கேது இந்த சேர்க்கை இருக்கிறவங்க, உங்களோட 7ஆம் இடத்துலயோ அல்லது லக்னத்திலேயோ கேது இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே, அதாவது இவங்களை எதுக்கு சொல்றேன்னா, தீராத மன பிரச்சனையிலும் பண பிரச்சனையிலும் வீட்டுல வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு வேலைக்கு போனாலும் வந்து அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடியவங்க தான் இந்த அமைப்பு இருக்கிறவங்க எல்லாருமே. அப்ப நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னா, நிச்சயமா வந்து இந்த சித்தரை வந்து சரணாகதி அடையிறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புங்க. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காலமா இங்க இருக்கு. பட் ஆனா வந்து யாருக்குமே வந்து தீர்வுகள் வந்து தெரியாம நமக்கு வந்து குழம்பின்னு இருக்கோம். நிச்சயமா வாங்க, உங்களுக்கு உங்க பிரச்சனைகளுக்கு நிச்சயமா முடிவு தரும் இடம் இந்த தென்னாசியப்பர் கோவில்.